திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் வரிசைப்படி நம்ம பார்க்க போகிற பாடல் இன்னைக்கு பத்தொம்போது. தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. முடியாதவங்க காதால் கேளுங்க. ஒரு மணி நேரம் பணிகளுக்கிடையே மௌன விரதம் இருங்க. மிக மிக அவசியமானது. மௌன விரதம் இருக்க முடிஞ்சவங்க அப்படியே முருகப்பெருமானை நினச்சி தியானத்தில் கொஞ்ச நேரம் உட்காருங்க. இன்றைக்கி பாடலை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், பன்னிரு திருமுறைகள் அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது. சொல்கிற அத்தனை பேருக்கும் இது போய் சேரணும்னு என்னுடைய சிறு இறை தொண்டு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை காண வேணாம், உங்களுடைய நேரத்தை வீணடிக்க வேணாம். இது குறைக்காரன் காண்றதுக்கான பதிவு இல்லை. இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியலையேன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும். அவங்களும் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும், பாடணும், படிக்கணும். வாங்க இப்போ நம்ம பதிவை பார்ப்போம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் பத்தொன்பது. சொன்ன கிரௌஞ்சகிரி ஊடுருவத் தொலைத்த வைவேல் மன்ன கடம்பின் மலர் மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்து இருந்தேன், இறந்தே விட்டது இவ்வுடம்பே. சொன்ன கிரௌஞ்சகிரி ஊடுருவத் தொலைத்த வைவேல் மன்ன கடம்பின் மலர் மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்து இருந்தேன், இறந்தே விட்டது இவ்வுடம்பே.
முருகப்பெருமானை நினச்சி மறந்து இருந்ததில் இந்த உடம்பே இறந்தே விட்டது அப்படி எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். பொன்னிறமான கிரௌஞ்ச மலையை ஊடுருவி தொலை செய்த கூர்மையான வேலினை தாங்கிய மன்னரே, கடம்ப மரத்தில் மலர்கின்ற நறுமண மலர் மாலையை சூ சூடிக்கொண்டுள்ள திருமார்பினை உடையவரே, ஞானத்திற்கெல்லாம் எல்லையாக விளங்கும் மௌன நிலையை அடைந்து தேவரீரை மெய் அறிவால் அறிந்து அறிந்து எல்லா கரணங்களும் முக்குணங்களும் நீங்க பெற்ற நிர்குண நிலையை அடைந்து ஜீவனாகிய அடியேனையும் மறந்து உம்மை நினைந்து நிலைத்து இருந்தேன்.
விலங்கும் தேவரி நீங்க அடியேனை மறந்து
இந்த உடம்பு முற்றிலும் அழிந்தே போய்விட்டது.
அழிந்தே போய்விட்டது.
திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையான விளக்கத்தை சொல்லியிருக்கார் பாருங்க. பன்னிரெண்டு ஆண்டுகள் அப்படியே அந்த தவத்தில் உட்காந்துட்டார் இல்லையா? அந்த உடம்புல இருக்கிற செல்க்கு அந்த செல்லெல்லாம் புதுப்பிக்கிறதுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகும். அந்த பழைய செல்லெல்லாம் செத்து புது செல் செல்கள் உருவாகிறதுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகுமா. அதை அருமையாக ஜீவனாகிய அடியேனையும் மறந்து உம்மை நினைந்து நிலைத்து இருந்தேன். இந்த உடம்பு முற்றிலும் அழிந்தே போய்விட்டது. அதுக்கப்புறம் அவருடைய நோயெல்லாம் மறைஞ்சி நல்ல புத்தம்புது பெற்று அழகாக வாலிபத்தோட தின்னுன்னு வந்து நிற்கிறார். நோயெல்லாம் இருந்தாலும் போகும், நம்மளுடைய மனசுலையும் நல்ல மனநிலை உருவாகும். முருகப்பெருமானை நினச்சி நாம் வழிபடுறதுக்கான மன உறுதி கிடைக்கும். மறுபடியும் பாடுவோம்.
நாளைக்கு
சொன்ன கிரௌஞ்சகிரி ஊடுருவத் தொலைத்த வைவேல் மன்ன கடம்பின் மலர் மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்து இருந்தேன், இறந்தே விட்டது இவ்வுடம்பே. தினந்தோறும் பாட முடிஞ்சவங்க பாடுங்க, கேட்க முடிஞ்சவங்க கேளுங்க.
நாளைக்கு நாளைக்கு கிருத்திகை.
கந்தர் அலங்காரத்தை ஒருபோதும் தள்ளி விட்டு போகாதீங்க.
போகாதீங்க.
நாளைக்கு கிருத்திகை.
கிருத்திகை.
அனைவரும் விடிய காலையில் எழுந்து குளித்து ஒரு மணி நேரம் கண்டிப்பாக மௌன விரதம் இருங்க. மௌன விரதம் ஒரு மணி நேரம் நான் ஃபுல்லாக நாள் பூராவே இருக்கலாம். நான்லாம் நாள் பூரா ஒரு நாள் பூரா மௌன விரதம் இருப்பேன், சாப்பிட மாட்டேன். அன்னைக்கு பூரா ஏதோ பாலோ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு அப்படியே இருப்பேன். மாலையில் எங்கள் தெருவுக்கு முருகர் வந்த பிறகு தான் நாங்கள் ஆரத்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறம்தான் நான் சாப்பிடுவேன். அது மாதிரி அருமையாக கிருத்திகை நன்னாளில் இந்த விரதத்தெல்லாம் கடைப்பிடிங்க. இப்போ நம்ம ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம், சாதாரண நாளில் போனால் ஒரு சாம்பார், ரசம், பொரியல் அப்படி தான் சாப்பாடு போடுவாங்க. ஒரு விசேஷ நாளில் போனோம்னா வடை பாயாசத்தோடு சாப்பிடுவோம். அது மாதிரி தான் நாட்கள்லாம். அன்னைக்கு சாதாரண நாளை விட அன்னைக்கு கொஞ்சம் விசேஷம். முருகப்பெருமான் கிருத்திகை நாளில் அவ்வளோ ஒரு அருமையாக நம்மளுக்கு அருள்பாலிக்கக்கூடியவர். அன்றைக்கி வந்து ஒரு ம கொஞ்ச நேரம் பார்க்குறவர் நிறைய நேரம் பார்ப்பார். ஆகையினால நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் தீரும். முடிஞ்சவங்கெல்லாம் மௌன விரதம் இருங்க. கண்டிப்பாக கிருத்திகை அன்னைக்கு மாவிளக்கு போட்டு கிருத்திகை கும்பிடுங்க. இந்த கிருத்திக்கு தான் மாவிளக்கு போடணும்னு மாவிளக்கு போட்டிங்கன்னா நம்மளுடைய செல்வ வளர்ச்சி மென்மேலும் பெருகும். நெய்யில் மாவில் விளக்கு செஞ்சு அதில் நெய் விட்டு திரி போட்டு முருகப்பெருமானை நினச்சி ஏற்றுங்க. ஏற்றி அனைவரும் வழிபாடு செய்யுங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும்னு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.